கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை எல்லாரும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுறீங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த மாதிரி என் வாழ்க்கை ஒன்னே ஒன்று கூட நடக்கலை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ற அளவுக்கு எனக்கு தோணுது. என் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தையும் காணப்படலன்னு சொல்லிட்டு குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தாருன்னா நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கலன்னு வேணா நீங்க கவலைப்படுங்க. அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலன்னு சொல்லிட்டு குறித்து கவலைப்படாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்காச்சோ. அவரோட நேரத்துக்காக நீங்க கொஞ்சம் வந்து காத்திருங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க பேசுகிறார். ஆகாய் 2:19, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமென். யாரெல்லாம் வசனத்தை விசுவாசிக்கிற கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காணப்படுவேன் என்று வந்து கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாருங்க. நான் இப்போ வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிசயத்தையும் காணப்படலன்னு சொல்லிட்டு குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அது கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட நடுவில் ஒரு அதிசயத்தை காண செய்வார். அது உங்க சொந்த கண்களையே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறமும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நடக்கலன்னு சொல்லிட்டு குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் நடுவிலே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதத்தை செய்வார். ஸோ அவர் கொடுத்த வார்த்தைகளையும் வசனங்களையும் விசுவாசி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் தாமும் நம்ம கேட்ட வார்த்தைகளையும் வசனங்களையும் வாசிப்பார். தேவ சமுத்திரம் கிடைச்சிடும். God bless you.